Thedhena_Vaasamutra என துவங்கும் திருவருணைத் Thirupugazh. தேதென வாசமுற்ற கீத வினோதமெச்சு தேன் அளி சூழ மொய்த்த மலராலே. தேசி என ஒளி உடையதாய் அழகு உடையதாக நறுமணம் கொண்டதான வினோதமான இசைகளை விரும்பி தேன் உண்ணும் வண்டுகள் சூழ்ந்து மொய்ப்பதான மலர்களாலும், சீரும் அரா எயிற்றில் ஊறிய காளம் விட்ட சீது நிலா எரிக்கும் அனலாலே. கோபித்து எழும் பாம்பின் பற்களிலே ஊறி விஷம் போன்ற விஷத்தை கக்குகின்றதான குளிர் நிலா வீசுகின்ற நெருப்பினாலும், போதனை நீதியற்ற வேதனை வாளி தொட்ட போர் மதராஜனுக்கும் அழியாதே. போதனை போதிலே பூவில் இருப்பவனும் நீதியில்லாதவனுமான வேதனை பிரம்மன் மேலே வாளி தொட்ட தனது மலரம்புகளை ஏவின போரிலே வல்ல மன்மதராஜனாலும் நான் அழிவுறாமல் போகமேலா நிறைத்து மோக விடாய் மிகுத்த பூவையை நீ அணைக்க வரவேணும். பலவித இன்பங்களையும் நிறையத் தந்து உன் மீது மோகதாகம் காம ஆசை மிக்குள்ள இந்த பெண்ணை நீ அணைக்க வரவேணும். மாதினை வேணி வைத்த நாதனும் ஓது பச்சை மாயனும் ஆதரிக்கும் மயில் வீரா. கங்கை என்னும் பெண்ணை சடையிலே வைத்துள்ள தலைவனாம் சிவபெருமானும் போற்றப்படுகின்ற பச்சை நிற திருமாலும் விரும்புகின்ற மயில் வீரனே, வானவர் சேனை முற்றும் வாழ் அமராவதிக்குள் வாரணமான தத்தை மணவாளா. தேவர்களின் சேனையெல்லாம் வாழ்கின்ற அமராவதியிலே இந்திர நகரிலே இருந்த யானையால் ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட கிளி போன்ற தேவசேனைக்கு மணவாளனே கணவனே, மேதினியோர் தழைக்கவே அருணாச்சலத்து வீதியில் மேவி நிற்கும் முருகோனே, உலகோர் செழிப்புறவே திரு அண்ணாமலையின் வீதியிலே வீற்றிருக்கும் முருகனே, மேருவை நீரெழுப்பி நான்முகனார் பதத்தில் வேல் அடையாளமிட்ட பெருமாளே, மேருமலையை பொடியாக்கி பிரம்மனது காலில் வேல் கொண்டு அடையாளமாக விலங்கிட்ட பெருமாளே, பூவையை நீ அணைக்க வரவேணும். நீதியற்ற வேதன் என்பதற்கு ஒரு காரணம். சூரனை சம்ஹரித்த தேவர்களை காத்து தேவசேனையை மணந்த பின்னர் முருகவேள் நமக்கு எல்லாம் தந்தது இந்த வேல் என்றார். அப்பொழுது அருகிலே இருந்த பிரம்மன், இந்த வேலுக்கு இந்நிலை என்னால் வந்ததன்றோ என்று நீதியற்ற உரையை கூறினார். இதை கேட்ட முருகவேள், நம் கையில் வேலுக்கு நீ கொடுப்பதொரு சக்தி உண்டோ என கூறி கோபித்து, இங்கனம் கூறிய நீ மண்ணிடைச் செல்வாய் என பிரம்மனை சபித்ததாக திருமுருகாற்றுப்படையிலே கூறப்படுகிறது.
Thedhena_Vaasamutra கீத வினோதமெச்சு தேனளி சூழ மொய்த்த மலராலே சீருமராவயிற்றிலூறிய காளம் விட்ட சீதநிலாவெறிக்கு மணலாலே சீதநிலாவெறிக்கு மணலாலே. போதனை நீதியற்ற வேதனை வாளி தொட்ட போர் மதராஜனுக்கு மழியாதே. போகமெலா நிறைத்து மோக விடாய் மிகுத்த பூவையை நீ அணைக்க வரவேணும் பூவையை நீ அணைக்க வரவேணும். மாதினை வேணி வைத்த நாதனு மோது பச்சை மாயனு மாதரிக்கு மயில் வீரா. வானவர் சேனை முற்றும் வாழமராபதிக்குள் வாரணமான தத்தை மணவாளா வாரணமான தத்தை மணவாளா. மேதினியோர் தழைக்கவே அருணாச்சலத்து வீதியின் மேவி நிற்க முருகோனே. மேருவை நீரெழுப்பி நான் முகனார் பதத்தில் வேலடையாளமிட்ட பெருமாளே வேலடையாளமிட்ட பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.